சிறகுகள் தா இறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். சிறகுகள் தா இறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். வெறுமையான இதயம் நீ வந்தாலே நிறையும். அருமையான அன்பில் நனைந்தாலே மகிழ்வே. சிறகுகள் தா இறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். நீ தந்த நல் பாதை மறந்து திசை மாறித் திரிந்தேன். தீ போல என்னை துன்பம் சூழ சுயம் இழந்து வீழ்ந்தேன். நீ தந்த நல் பாதை மறந்து திசை மாறித் திரிந்தேன். தீ போல என்னை துன்பம் சூழ சுயம் இழந்து வீழ்ந்தேன். ஒடிந்து வீழும் மலர்ச்சிறகு உயர பறக்க வலுத்தா. ஒடிந்து வீழும் மலர்ச்சிறகு உயர பறக்க வலுதா. உன்னை உணர்ந்து கொண்டால் உள்ளம் தெளிவு கொள்வேன். வருவாயோ என் உள்ளே. சிறகுகள் தா இறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். உன் சொல்லை நானும் மறந்தேன், பாரங்கள் சுமந்தேன். உன் அன்பின் மழையில் நனைந்தேன், உள்ளாற்றல் அறிந்தேன். உன் சொல்லை நானும் மறந்தேன் பாரங்கள் சுமந்தேன் உன் அன்பின் மழையில் நனைந்தேன் உள்ளாற்றல் அறிந்தேன் இருள் சூழும் பொழுதுகளில் என்னை காக்க கரம் தா. இருள் சூழும் பொழுதுகளில் என்னை காக்க கரம் தா. உன் அன்பில் நின்றேன் உன்னை நம்பி வந்தேன் சொல்லாயோ பதில் ஒன்று. சிறகுகள் தா இறைவா நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். வெறுமையான இதயம் நீ வந்தாலே நிறையும். அருமையான அன்பில் நனைந்தாலே மகிழ்வே. சிறகுகள் தா இறைவா நான் சிகரங்கள் காண வேண்டும்.